Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் டே. அதனால் வந்து அந்த வீடியோ தான் வந்து, அதாவது பாப்பா காலையில் எழுந்து எப்படி கிளம்புனாங்க அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அண்ட் இந்த டே வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் போகுது அப்படின்றது தான் வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ இந்த இன்ட்ரோ வீடியோ வந்து நாங்கள் ஷூட் பண்ண டைமிங் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 6 o'clock ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வெளில கிளம்பியாச்சு. ஐ மீன் பாப்பாவுக்கு வந்து தேவையான ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குறதுக்காக நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்க அக்காவுக்கு வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் டேன்றதுனால அவங்க அக்கா ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தாங்க காலையிலே. நீங்களும் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணணுமா? அவங்களுக்கும் வந்து ஒரு ப்ரஷ் வந்து வாங்கியாச்சு. இல்லைனா எங்கள் ப்ரஷ் எடுத்து அவங்க விளக்கி விளக்கி பார்க்குறாங்களா அப்படின்றதுனால அவங்களுக்கும் வந்து வாங்கியாச்சு. அக்காவும் தங்கச்சும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்காவுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூலு. புஜுமா டைம் ஆச்சு புஜுமா, எந்த லோகத்தில் கிளம்புறது?
லோகத்துலலாம் கிளம்பக்கூடாது, வீட்டிலலாம் கிளம்பணும்.
சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிட்டு கிளம்பு, போய் குளி போ. சின்ன மேடம், சின்ன மேடம், என்னன்னா அந்த கோபால் பல்பொடி வச்சு கொடுத்தா தின்னுறாங்க. இதுதான் ஒன்று கஷ்டம். அம்மே அம்மே அம்மே, என்னடா ப்ரஷ் பண்ண உடனே உங்களுக்கு பொறி வேணுமா என்னன்னு தெரியல. பாப்பாவுக்கு உங்கள் தாத்தா வந்து பொறி பாக்கெட் கொடுத்தோடனே அதை இப்போவே வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பிரித்து கொடுக்கறதுக்காக கொடுத்தாங்களா, சரி ஓகேன்னு பிரித்து கொடுத்துட்டேன். அதனால் உட்காந்து விளையாண்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கொடுங்க மேடம், அந்த சாக்கில் ஜாலியாக சாப்பிட்றீங்க. ஆ தங்கம் விஷயம் அக்காவுக்கு பாய் சொல்லு. அடுத்த வருஷம் மேடமும் நீங்களும் அப்படி தான் போக போகிறீங்க ஸ்கூலுக்கு.
அம்மா வேணாம், நான் போக மாட்டேன், அம்மா நான் அப்படின்னு.
அம்மா நான் போக மாட்டேன், அம்மா என்னை விட்டுறாதீங்க, அம்மா என்னை கூட்டிகிட்டு போங்க. ஏ குஷி, பேக் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் ஆக்சுவலி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து பார்த்தோமா, பட் வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்ட்டாங்க. அதில் நிறைய லேஸ் மாதிரி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 630 சம்திங் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அப்படியே வர வச்சது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் கலெக்ஷன்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. அதனால பாப்பா வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்ட்டு வேண்டான்ட்டாங்க. அதனால ஆன்லைனில் போட்டாச்சு. லஞ்ச் பேக் மட்டும்தான் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அது அந்த லஞ்ச் பேக் காட்டேன்.
எனக்கா
அடுத்து வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி நாங்கள் எடுத்ததில்லை.
இது? எனக்கா?
இது வந்து பார்த்திங்கன்னா 3 லேயராக வந்து டிஃபன் carrier அந்த சைஸு பாப்பாவுக்கு வாங்கினது.
7 into 3 230 230.
சரி, ஏன்னா 6த்தும் போயிட்டாங்க. சரி டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், அண்ட் லேயர் லேயராக இருந்தால் கொஞ்சம் வெரைட்டி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால.
நான் நிறையெல்லாம் சாப்பிட மாட்டேன். நான் நிறையெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
நிறைய சாப்பிட்றதுக்காக இல்லை, அம்மா வந்து இந்த மாதிரி வச்சா உனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வத்தல் வறுக்கிறதுக்கு, ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி.
குழம்புலாம் வைக்க வேணாம், நானே குழம்பு
அதுதான் வந்து பாப்பாவோட லஞ்ச் பேகு காட்டுமா, அதை திருப்பி காட்டு. லஞ்ச் பேகு பார்த்து ஜிப்பை மொதல் நாளே பிச்சிடாது. வரும் தங்கச்சி வந்து வந்து பார்க்குறா, எங்கே ஜிப்பு போடுறாங்க அப்படின்ட்டு. சரி, அடுத்தது உன்னோட வாட்டர் பாட்டில் காட்டேன். உன் வாட்டர் பாட்டிலு ஆக்சுவலி நாங்கள் வந்து இது வந்து டிமார்ட் நாங்கள் வந்து போகும்போது அங்கே டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது இந்த வாட்டர் பாட்டில். கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும். என்னாச்சு அனன்யா, என்னாச்சு என்னாச்சு? இங்கே பார்த்து சொல்லு.
யார் கண்டுபிடிச்சா?
ஏ அனன்யா, இங்கே பார்த்து சொல்லு.
நானும் தர்ஷன் நானும்.
இங்கே பாருடி, என்னை பார்த்து சொல்லுடி.
அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல இதுல.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பாவும் அண்ணா பொண்ணும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா.
அனன்யா குண்டா இருக்காங்க.
இவங்களுக்குலாம் வந்து சின்ன கிளாஸ்ன்றதுனால யூனிஃபார்ம் ஆல்ரெடி இருக்கிற யூனிஃபார்ம் வந்து பாப்பாங்க வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே பாப்பாவுக்கு ஸ்கூலுன்றதுனால காஸ்டியூம்ஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து இதுதான். ஆக்சுவலி வந்து யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பட் ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கோட் வந்து கொடுக்கவே இல்லை. அதனால வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டே கலர் ஸ்கூல் இதுதான். அதாவது ட்ரெஸ் கோடு வந்து இதுதான். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க ரெடி ஆகிட்டே இருக்கும்போதே வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தான். அரௌண்ட் இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் இருக்குது போல் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போகலாமா வேணாமான்ற ஒரு யோசனையிலே இருக்குது. ரொம்ப உடம்பு கொஞ்சம் முடியாத டயர்டாக இருக்கிறதுனால. 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கடையிலே இருந்ததுனால சிங்கில் பாத்திரமும் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அப்படியே விளக்கி வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. போயிட்டு வந்தெல்லாம் லேட் ஆகுமா? குஷி அங்கே பாரு, அப்பா ஒளியிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்ப போகிறேன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க, புக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்களாம். அதனால பாப்பாவுக்கு அட்டை போடுறதுக்காக அட்டை வாங்க போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பென்சில்ஸ் என்னெல்லாம் வாங்கிட்டு வரோமோ அதை அப்படியே ஜஸ்ட் வந்து வீடியோவில் வந்து கிளிப்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறோம், மறக்காத வந்து பாருங்கள்.
அப்புறம் போங்க உங்க
இப்போ வந்து பாப்பாவுக்கு ரொம்ப அதிகமாக வந்து பசிக்கிறதுனால இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வந்து கப் நூடுல்ஸ் இருக்குது, அது வந்து செய்கிறாங்களாம். சரி அப்படியே வந்து நம்ம சைட் பை சைடு ஹஸ்பண்டுக்கு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு வெளில கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஆமாம், ஹஸ்பண்டுக்கு தான் காஃபி, உனக்கு வேண்டாமா? அப்பாவுக்கு போட்டு கொடுப்பேன், உனக்கு வேண்டாமா?
நீங்க வீடு
இப்படியா ஓப்பன் பண்ணுவாங்க பல்லால் கடிச்சு.
சூப்பர்.
ஏய் சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலி இது வந்து நாங்கள் எங்கே தெரியுமா வாங்குனது, டிமார்ட்டில் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். கொஞ்சம் நிறைய வாங்கலாம்னு நினச்சோம். பட் என்னென்னா வந்து நூடுல்ஸ் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றதுனால சரி சிங்கிள் கப் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் கப் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இன்னொரு நூடுல்ஸ் ஒன்று சைனீஸ் நூடுல்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அது வந்து செய்யும்போது அதையும் வந்து vlogல வந்து அட்டாச் பண்ணுறோம். எடுத்து ஊற்று ஊற்று சீக்கிரம் ஊற்று. ஸ்பூன் இல்லையா?
ம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுறா? ஆ ஓகே ஓகே ஓகே, நல்லா கிளறி விட்டுரு, மூடி போட்டு மூடி வச்சிரு.
தண்ணி சோறு.
காஃபி வந்து வீட்டுக்காருக்காக போட்டாச்சு, ஹஸ்பண்டுக்காக. அவர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடியாக ஸ்டார்ட் ஆகிடுவேன். அப்படிங்க.
இல்லையா?
என்னங்க
தண்ணி ஃபில்டர் பண்ணிட்டு மறுபடியும் சொல்லி புதுப்பி ஊற்றுமா.
என்னங்க காஃபி
நல்லா இருக்கா?
வெந்துருச்சா கண்ணு நூடுல்ஸு? என்னங்க இது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அப்படி தாங்க இருக்கும். ஆ சிரிக்கிறது பாரு. ஏ ஏ ஏ ஏ.
அந்த மாதிரி மேலே போய் கட்டெல்லாம் தண்ணி
ஆமாம், என்ன திடீர்னு மழை வந்த மாதிரி இருந்தது ஒரு வாரம் நல்லா ஈவினிங்க்கு மேலே. ஆனால் இப்போல்லாம் மழை வரல.
தண்ணி அடிச்சுட்டு உங்கள் அப்பா வர சொல்லி மேலே போய் தண்ணி அடிச்சுடலாம் இருக்கிற வரைக்கும். தண்ணி
அவனுக்கு ஃபீவர். கொஞ்சம் டேஸ்ட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா அம்மாவுக்கு? ஸோ நானும் khushi பாப்பா இல்லை, எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்து வந்து khushi பாப்பா எப்படி ரெடியாக இருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு அவளுக்கு ஷூ போடல, எனக்கு ஷூ போடுங்க. ஷூ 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 இங்கே இருக்குது ஷூ. பாப்பாவோட ஷூ எங்கே தெரியுமா இருக்குது? கட்டில் மேலே இருக்குது பாப்பாவோட ஷூ. ஷூ வந்து கொடுத்தாச்சு. ஆ ஆமாம், எப்படி எடுத்துகிட்டு போய் அவங்க அப்பாட்ட போடுவான்னு மட்டும் பாருங்க. எங்கள் khushi பாப்பாவோட காஸ்டியூம் வந்து இதுதான். ஆக்சுவலி வந்து ஷூ வந்து என்னங்க ஷூ மாற்றி போட்டிருக்கீங்க?
மாத்தி மாத்தி போற. இருமா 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 இருமா. இந்த ஷூ.
என்னங்க ஷூ மாற்றியா போட்டிருக்கீங்க?
ஆமா ஆமா,
ஆமாம் ஆமாம், மாற்றி போட்டிருக்கீங்க. என் குட்டி பாப்பாவுக்கு ஏன் தெரியுமா இப்போலாம் அடிக்கடி ஷூ போடுறோம்? எங்கே வளர்ந்துட்டானா அந்த ஷூ போட முடியாது, சைஸ் வந்து குட்டியாக இருக்குது.
போறதுன்னா ராடு பண்ண மாட்டாங்க.
அது ஆமாம் ஆமாம், அதுவும் இல்லாமல் அவங்களோட செப்பல் வந்து தொலைஞ்சி போச்சு, பாப்பாவோட செப்பல். அதனால் எங்கே போனாலும் இப்போ வந்து ஷூவும் இல்லாமல் மேடம் வந்து போகிறது கிடையாது. டக்கின் ஏங்க டக்கின் பண்ணி அழகாக தாங்க இருந்தா, ஏங்க எடுத்து விட்டீங்க?
சாரி, இதான் சூப்பர்.
சரி என்னங்க கிளம்பலாமா?
இங்க பாருங்க, இப்படி நின்னாலா, இப்படி நின்னு.
சரி என்னங்க கிளம்பலாமா?
khushi பாய் பாய்.
ஏ சர்வேஷ். ஓ கிளம்பியாச்சு. நைட்டுக்கு என்ன டின்னர்ன்றது இப்போ வரைக்கும் தெரியலை, இன்னும் பிளானிங் எதுவுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து 2 நாள் துணிலாம் இல்லை, இன்றைக்கி வந்து 3 நாள் துணியாக வந்து சேர்ந்துருச்சு, ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா போனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூரெல்லாம் போயிட்டு வந்தாங்களா, ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணியெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. சேர்ந்ததுனால அதெல்லாம் காலையிலே மிஷினில் போட்டிருந்தேன் அந்த துணி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேத்தியே மடிக்க வேண்டிய துணி. ஏன்னா நேத்தி வந்து இன்றைக்கி முகூர்த்த நாளுன்றதுனால நேற்று ஃபுல்லாக கடையிலே டே வந்து ஸ்பெண்ட் பண்ணதுனால மடிக்க முடியல. ஸோ அதனால் ஏ வைப்ரேஷன் ஆகுது புஜ்ஜு. உங்கள் அப்பா பண்ணுவார் பாருங்க. என்னங்க நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.
எந்த மாதிரி?
இப்போ பண்ணீங்களே, இப்போ வந்து குதிச்சிங்களே.
எப்படி? ரெண்டு கால் குதிச்சா தல
ஆ எல்லாம் புஷ்பா புஷ்பா ட்ரெண்டிங்கில் போகிறதுக்கு டான்ஸ் ஆடுறாங்க.
இங்க பாருங்க,
அப்பா
இங்க பாருங்க, புஷ்பா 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 அப்படி
டேய். ஸோ அதுவும் இல்லாமல் காற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்படி இப்படி காட்டி
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பர்ச்சேஸை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கதை பேசலாம் வாங்க. குஷி ஏறி உட்காரு. புஜ்மா நீ முன்னாடியா பின்னாடியா? முன்னாடியா?
மாதிரியே வர வேண்டியது பல்ல காட்டி.
இங்கிடுங்க, நான் பின்னாடி உட்கார வச்சுக்கிறேன்.
இதுதானா?
ஸ்பைடர்மேன் மாதிரி போட்ட மாதிரி இருக்கு.
பிளாக்குமா அம்மா, பிளாக்குமா ஸ்பைடர்மேன்
இதுதான். சரி, பேனா பேனா என்ன பேனா வேணும்?
அக்கா அட்டை வேறு மாதிரி இல்லைங்களா? இந்த மாதிரி இல்லாமல்
இந்த மாதிரி
சரி, நான் ஆட்டோ கொடுக்க சூப்பராக இருக்கும்.
பிளாக் இல்லை, இந்த கலர்
சரிக்கா, சரி, இதை வச்சுக்க, நான் பேனா பென்சில் பார்த்துக்கிறேன். இந்த பாருங்க, எங்கே இருக்குது? ஆ ஆ கரெக்டா.
பிளாக் மா, பியூர் பிளாக் மா, Pure black.
இது ஒயிட்டு பிளாக் டி, இண்டிவிஜுவலாக பிளாக்லாம் இல்லை புஜு. ஆ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் புஜு. என்னங்க இதெல்லாம் நல்லா இருக்குல்ல?
மா ஒரு இதுவே 45 rupees, 45 rupees.
அது சூப்பராக இருக்குது. குச்சி குச்சி அதில் எடுக்கும்.
நீ உனக்கு எதுக்காண்டி வாங்கி கொடுக்குறாங்க? நல்லா யூஸ் பண்ணிக்குவியான்னு தானே. இது ஓகேவா?
பிளாக்ல வேற மாதிரி.
ஏய் பிளாக்கு பிளாக்குன்னு சொல்லாத புஜு, இருக்கிற கலர் வாங்கிக்கோ புஜு, படுத்தாத புஜு.
அது நல்லா இருக்குது, ஃபங்க்ஷனாக இருக்குது.
இது எடுத்துக்கிட்டா இது எடுத்துக்கிட்டோம்.
அது அது வேணாம்மா, அது ஹேண்டில் மெலிசாக இருக்குது.
ஏச்சி அது சப்பையாக இருக்குது புஜு, நல்லாவே இல்லை.
மொத்தமாக அவங்க அதுக்கு தான் நல்லா இருக்குது. அது பிளாக்கே நல்லா இருக்குது.
இது ஓகேவா அக்கா? டிப் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க அக்கா.
எங்க மம்மி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. வாய்ப்பாடு,
ஷாப்பிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பாடு.
வாய்ப்பாடு, கிளாஸ்மேட் நோட்டு, பெருசு நோட்டு.
அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்மேட் தான் வந்து பிராண்ட் யூஸ் பண்ணுவாரா, அதனால அதே மாதிரி அவளுக்கும் நோட்டு வாங்கியாச்சு.
டிராயிங்க்கு எங்க அப்பா இந்த மாதிரி நோட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இத்தனை 1 4 5 அட்டை
ஆமாம், ஏன்னா அட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து புக்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பாவுக்கு இன்றைக்கி. அதனால அப்புறம் லேபிள் வாங்கணும்.
Adventures label, Superman, Spiderman, girl man எல்லா மேனும் இருக்காங்க.
Adventures label,
Surf Excel இல்லைங்க இல்லைங்க, டாப் லோடு இதுதான் போட்டு துவைக்கும், நல்லா வாசனை.
Surf Excel Matic.
இது வந்து சாமி பாத்திரம் எடுக்கிறதுக்கு ஸ்க்ரப்பு.
சாமி பாத்திரம் இல்லை, பாத்திரம் விளக்கிறதுக்கு ஸ்க்ரப்பு.
சாமி பாத்திரம் எடுக்கிற எனக்கு கேக் பால் தொட்டு தொட்டு சாப்பிடணும்.
பாலில் தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு கேக் எங்கள் பாப்பாவுக்கு.
குஷியோட மம்மி பாக்கோ ஹேபிஸ்.
பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் நார்மலாக பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் மாரிசான் பிராண்டு தான் வாங்குவோம்.
இது மேனி போகோ ஹேபிஸ்.
பட் இந்த டைம் அந்த பிராண்ட் அவைலபிளாக இல்லாதனால ஹக்கீஸ் வாங்கியாச்சு.
Apsara extra dark pencil for good.
ஆமாம், அப்படியே ஏன்னா இது பாப்பாவுக்கு 3 மாதத்துக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸாகவே வாங்கியாச்சு பாப்பாவுக்கு. இவங்க போகும்போதே ஒரு பாக்ஸ் வாங்கி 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 தரோம்.
இதுல பென்சில் ஒன்று,
இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்செல்லாம் போகும்போது அக்காவுக்கு ஒரு பாக்ஸு, தங்கச்சிக்கு ஒரு பாக்ஸ்னு அப்படி தான் வாங்கணும் போல இருக்குது. ஏன் புஜ்ஜு?
பென்சில் ஒன்று, இரேசர் ஒன்று ஃப்ரீ உங்களுக்கு.
ஆ
ஹார்லிக்ஸ் எனக்கு குஷிக்கு. ஓகே,
உங்கள் ரெண்டு பேருக்கும் தான், வேறு யாருக்கு?
இது என்னது? பெலிகான்.
பெலிகான் ஒன்று.
இங்கு பென்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ball point Pen, அதான்
My pen. எனக்கு, எங்க மம்மிக்கு, எங்க daddy.
My பென்னில். ஏன்னா எனக்கு கணக்கு வழக்கு எழுதுறதுக்கு, அவங்க அப்பாவுக்கு எழுதுறதுக்கு, பாப்பாவுக்கு எழுதுறதுக்கு பிளாக்கு.
Ink pen black colour, black hero pen,
அப்புறம் ஒரு hero pen இல்லை, அது இங்கு பேனா வந்து ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன் பாப்பாவுக்கு.
hero pen மாதிரி ஹீரோ பென்.
அதான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
கேக் ஒன்று.
இது
பித்தாம்பரி பாத்திரம். நான் தான் சாமி பாத்திரம் வளர்ப்பேன், சரியா? ஓகே.
சாமி பாத்திரம் விளக்குறதுக்கு பித்தாம்பரி ஒரு பவுடர் பாக்கெட் வாங்கியாச்சு.
இதுதான்
ஆமாம், அந்த சாக்லேட்டை காட்டேன், அது சூப்பராக இருக்கும். அந்த சாக்லேட்டு கலர் கலராக. நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போகும்போது இது வந்து குச்சி மிட்டாய் மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். யாரெல்லாம் வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.
வந்து இங்க் இரேசர்.
இங்க் இரேசர் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விம் ஸ்க்ரப்பு ஒன்று.
இது வந்து பாத்திரம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய் இருந்ததா, அதனால ஆரஞ்சு மிட்டாய் வந்து 20 ருபீஸ் தான் வந்துச்சு அந்த டப்பாவோட. சரி வாங்கி வச்சிடலாம், குட்டி பாப்பாவுக்கு தரலாம், பெரிய பாப்பாவுக்கும் தரலான்னு.
டிப் பென்சில்
அப்புறம் பாப்பாவுக்கு வந்து இந்த பென்சில் தான் காஸ்ட்லி.
45 ருபீஸ்.
நான் எப்போவுமே அவளுக்கு பாப்பாவுக்கு 10 ரூபா 15 ரூபாயில் தான் வாங்குவேன். இந்த டைம் தான் வந்து 45 ருபீஸில். ஏன்னா 6th standard போகிறாங்க, நல்லா படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்து வாங்கி தந்தேன். அப்படி தானே விஜய்?
மியாவ் மியாவ் பூனைக்குட்டி. ஆமா,
ஆமாம், கிளிப்பு வந்து ஒன்று வாங்கினேன் பாப்பாவுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்.
5 ருபீஸ்க்கு கம்.
ஆமாம், கம்மு. ஆக்சுவலி கம்மு எதுக்குன்னு தெரியல, ஆனால் இவங்க சேஃப்டி ப்ரிகாஷன்னு சொல்கிறாங்க.
டூத் பேஸ்ட் பல்ல விளக்குனா பல்லு நல்லா வாசனை.
ஆமாம், டூத் பேஸ்ட் இன்னைக்கு காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. அதனால் டூத் பேஸ்ட் ஒன்று க்ளோஸ்அப் தான். யூஸ்வலாக இந்த ரெட் கலர் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கேஷ் கிளிப் ஒன்று வச்சுருந்தேன்னா அது உடஞ்சி போயிடுச்சு. மேக்ஸிமம் கொண்டெல்லாம் போட்டேன்னா எனக்கு வந்து கேஷ் கிளிப் தான் யூஸ் ஆகும்.
இன்னொன்று நான் பால்கோவான்னு நினைச்சேன். அப்புறம் நான் கேக்கான்னு நினைச்சேன்.
பால்கோவா இல்லை,
இவங்க தான் ஸ்க்ரப்புமான்னு ஒன்று.
ஸ்க்ரப் இல்லை, ஸ்பாஞ்சு.
ஓ ஸ்பான்ச்சுமான்னு சொன்னோடனே தான் நியூ நியூ ஓ ஸ்பான்ச். அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தோடனே பிரித்து சாப்பிட்டு. சரி பேச வரேன்.
ஸோ நெயில் கட்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தொலைஞ்சு போச்சு, அதனால நெயில் கட்டர் ஒன்று வாங்கினோம். கேம்லின் ஸ்கேன் ஒன்று, அப்சரா எரேசர்.
அப்சரா இரேசர் ஒன்று, கேம்லின் ஸ்கேல் ஒன்று, அப்புறம் வேற ஒன்று
ஆமாம், ஷார்ப்னர் ஒன்று அடிஷ்னலாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு.
டேப்லெட் பின்னு.
ஸ்டாப்லர் இல்லை, ஸ்டாப்லர் பின்னு.
அப்புறம் இன்னும்
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா
டாம்ஸ் இரேசர் ஒன்று, அப்சரா
டாம்ஸ் எரேசர் ஒன்று. அதான் மொத்தமாக 3 எரேசர். ஏன்னா பாப்பாவுக்கு எப்படியா இருந்தாலும் இது குவார்டர்லி எக்ஸாம் முடிகிற வரைக்கும்.
மூணு நாலு, இன்னொன்று அந்த பென்சில் கூட பை. அப்புறம் டிப்பு.
டிப்பு. அதான் பாப்பாவுக்கு மேக்ஸிமம் ஸ்டேஷ்னரிஸ் தாங்க வாங்க போனோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து பெரிய குட்டி பாப்பாவுக்கு வந்து ஹக்கீஸ், அதாவது இது வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ ஷாப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. மேக்ஸிமம் நாங்கள் ஸ்டேஷ்னரிக்காகவும் பாப்பாவோட டைப்பர் வந்து காலி ஆகிடுச்சு. அதனால வந்து டைப்பர் வந்து மேக்ஸிமம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக வரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ரைஸோட கூட டிஸ்கவுண்ட் வேறு வருமா அப்படின்றதுனால மேக்ஸிமம் நாங்கள் தேடுற பிராண்டும் அது அங்கே தான் கிடைக்குன்றதுனால எப்போவுமே வந்து பர்ச்சேஸ் அங்கே தான் பண்ணுவோம். வந்தாச்சு வீட்டுக்கு. எல்லா திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா விலாகுக்காண்டி வீடியோவும் எடுத்தாச்சு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ட்ரெஸ்ஸு ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸை பார்த்தாவே மயக்கம் வர மாதிரி இருக்குது. எப்படா மடிச்சு முடிப்போம்னு எப்படியும் 2 hours ஆகிடும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய அண்ணன் கூட ஃபுல்லாக அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாய் ஃபுல்லாக, ஆமாம் அது ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேன் திங்ஸ். அதாவது பாருங்கள் எவ்வளோ துணி, எல்லாமே துணி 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 துணியாக இருக்குது பாருங்கள்.
இதுலேயே பெருசு பெருசாக இருக்காது. 3 டைம் எழுத சொல்லியிருக்கேன்.
என்ன சப்ஜெக்ட்?
தமிழ் மேக்ஸ் வந்து நான் ஸ்கூல்லேயே முடிச்சிட்டேன்.
அம்மா நைட்டுக்கு டின்னருக்கு சாப்பாடு அரிசி ஊற வச்சாச்சு. ரசம் இருக்குது, ரசம் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்ல. முறுக்கு இருக்குது. 3 நாள் துணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மடித்து வச்சாச்சு. பயங்கர டயர்டாக இருக்குது. எத்தனை ரோ பாருங்கள், ரோ ரோவாக மடித்து வச்சுருக்கேன். ஒரு ரோ, 2 ரோ, 3 ரோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோ ஹைட் ரோ, இது ஒரு 4 ரோ. இதுக்கப்புறம் இது சென்டரில் ஒரு 5 ரோ, அந்த பக்கம் ஒரு ரோ, ஃபுல்லாக 6 ரோ ஃபுல்லாக மடித்து வச்சுருக்கேன். அம்மா டைம் வந்து 9 o'clock ஆயிடுச்சு. இன்றைக்கி துணி மடிக்கிறதுலே ஈவினிங் ஷாப்பிங் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் எங்களுக்கு இதிலே வந்து டைம் வந்து கரெக்டாக இருந்தது. அம்மாடியோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பயங்கர டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் டைம் வந்து 9:30 ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து வ்ளாகை முடித்தோம் அப்படின்னா வந்து எடிட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து டைம் கரெக்டாக இருக்கும். அண்ட் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு விசில் வச்சுருக்கேன். அப்படியே விசில் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு விசில் போல் இருக்குது. நைட்டு வந்து அம்மா வீட்டில் வந்து கிரேவி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ இதோட எங்களோட சேனல் வந்து, அதாவது இதோட எங்களோட vlog வந்து முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.